காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural, பாகம் நான்கு, பகுதி நாநூற்று பதினான்கு. குறியை பொறுத்தே இறைவன் அருள். இரண்டு விஷயத்தை மறக்காமல் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, இருளன், வீரன், காட்டேரி மாதிரியான தேவதைகளை கூட அது ஏதோ ஒரு விதமான சக்தி படைத்த ஒரு வியக்திதான் என்று குறுக்கி நினைக்காமல் அது பரமாத்மாவே, ஈஸ்வரனே என்று நினைத்து பரமாத்மாவின் ஒரு ரூபம் என்றே வழிபட்டால் வாஸ்தவமாகவே அவற்றுக்குள்ளேயும் உள்ள பரமாத்மா அனுகிரகம் செய்வான். இருளனாக காட்டேரியாக அவை இருந்து பண்ணக்கூடிய இடைஞ்சலை அவை பண்ண முடியாதபடி பார்த்து கொள்வான். உத்தமமான ஞானத்தை கொடுப்பான். இரண்டு, இப்போது சொன்னதற்கு இது மறுகோடி. சாக்ஷாத் ஈஸ்வரனை, பரமாத்மாவை கூட அவன் நமக்கு வேறாக இருக்கிறான், அப்படி வேறாகவே இருந்து கொண்டிருக்கட்டும், அந்த நிலையில் அவன் தரும் ஆனந்தமே போதும், அத்வைதம் வேண்டாம் என்று பிடிவாதமாக நினைத்து பக்தி பண்ணினால் ஈஸ்வரன் ஞானத்தை கொடுக்காமல் உன் இஷ்டப்படியே துவைதமாக இருந்துவிட்டு போ என்று விட்டுவிடுவதாகத்தான் பெரும்பாலான உதாரணங்களிலிருந்து தோன்றுகிறது. இதிலே இன்னும் கொஞ்சம் பகுத்து சொல்ல வேண்டியிருக்கிறது. நிரம்ப பக்தி உள்ளவர்களாக, பக்தியிலேயே திருப்தி உள்ளவர்களாக சிலர் இருக்கலாம். இவர்கள் அத்வைதத்தை பற்றி அறியாதவர்களாகவோ அது வேண்டுமென்று குறிப்பாக கவலைப்படாதவர்களாகவோ இருக்கலாம். ஆனாலும் தீர்மானமாக அத்வைதமா, அது நமக்கு வேண்டவே வேண்டாம் என்று பிடிவாதத்துடன் நினைக்காதவர்களாகவும் இருக்கலாம். பக்தியே திருப்தியாகத்தான் இருக்கிறது என்றாலும் ஞானம் என்று அத்வைதமாக ஒன்று வரும் என்றால் அது வேண்டியதில்லை என்று ஒதுக்கிவிடாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கலாம். இப்படி இருந்தால் கூட ஈஸ்வரனே இவர்களுக்கும் தன் நிர்குண நிலையை தெரியப்படுத்தி அதில் இவர்களுக்கு ஈடுபாடு ஏற்படும்படி அனுகிரகித்து முடிவில் ஞான மோட்சம் தந்துவிடுவான். பகவான், நீ என்னை எப்படி நினைக்கிறாயோ அப்படி பக்தி பண்ணு, அப்படி பண்ணிக்கொண்டே போனால் நான் வாஸ்தவத்தில் உள்ளே எப்படி இருக்கிறேனோ அந்த ஸ்வரூபத்தை நீ உள்ளபடி புரிந்து கொண்டு எனக்குள்ளே பிரவேசித்து ஐக்கியப்படுமாறு பண்ணிவிடுகிறேன் என்று சொன்னதாக சொன்னேன். அது அத்வைத்தமே லட்சியம் ஆனாலும் நிர்குணமாக தியானம் பண்ண தெரியவில்லை என்பதால் ஏதோ ஒரு ரூபத்தில் வழிபடுகிறவர்களை குறித்து மட்டும் பகவான் சொன்னதல்ல என்றும், இப்போது சொன்ன கோஷ்டியைப் போல் அத்வைதத்தை பற்றி நினைக்காமல் பக்திக்காகவே தான் பக்தி பண்ணி கொண்டிருந்தாலும் அதன் முதிர்ச்சியில் அத்வைத ஞானம் பிறக்குமானால் அது வேண்டாம் என்று தள்ளாதவர்களையும் குறிப்பது என்றும் கொள்ளலாம்.